இந்த பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காலையில் எழுந்தவுடன் அவங்க காலை உணவை வந்து சீரா எடுக்கிறது இல்லை. ஆனா அவங்க வேலை செய்யறப்ப அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தேவைப்படுறதுனால என்ன பண்ணுவாங்கன்னா, கால் தசை பகுதிகள் வந்து வீக் ஆயிட்டு என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ஸ்டிஃப்னஸ் வந்து வர ஆரம்பிச்சுக்கும். ஸோ ஸ்டிஃப்னஸ் வர ஆரம்பிக்கும் பொழுது என்னன்னா, ஒரு துணி போட்டு நம்ம இறுக்கி பிடிச்சிட்டோம்னா எப்படி நமக்கு வந்து கை கைகளை நீட்டி மடக்க முடியாதோ அது மாதிரி ஒரு அசௌகரியம் வந்து ஏற்படும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவர்களுக்கு பெண்களுக்கு வந்து என்னன்னா மூட்டுக்கு பின்பகுதிகளில் தொடை பகுதிகளில் தான் அதிகமாக ஏ ஏற்படும். ஏன்னா கர்ப்ப காலத்திலேயே இவங்களுக்கு வந்து வெரிகோஸ் வெயின்ஸ் ஆகும். அதையும் மீறி அவங்க அப்படியே ஒரு செடன்டரி லைஃப் ஸ்டைல் இருக்கும் பொழுது என்ன அப்படின்னா கால் பகுதி தொடை பகுதி பெருத்து போய் ஆஹ் ரத்த ஓட்டம், கால் வலினாலே முட்டி வலி, முட்டி வலினா ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ், ஒரு தைலம் பூசுவோம் அப்படின்னு வந்து நினைத்து நம்ம தவறான சிகிச்சைக்கு போய் இருக்கக்கூடிய நோய்களை அதிகப்படுத்திக்கிறது. Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Dr Rajalakshmi, சித்தா பிசிஷியன். இந்த பதிவுல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, பல பெண்கள் வந்து சொல்றது, பெண்கள் சொல்லக்கூடிய மேஜர் இதே என்ன அப்படின்னா, மாதவிடாய் கோளாறுகளுக்கு அடுத்த சொல்லக்கூடிய பிரச்சனை என்ன, எனக்கு கால்கள் வந்து வலிக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெனோபாஸ் ஸ்டேஜ்ல இருந்தது. ஆனா இன்றைய காலகட்டத்துல தேர்ட்டிஸ்ல இருந்தே வந்து அவர்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. என்ன காரணம் அப்படின்னா ஏர்லி மெனோபாஸ், மாதவிடாய் கோளாறுகள், அதனால வந்து பாத்தீங்கன்னா உதிரப்போக்கு அதிகமா இருக்கிறது, பிளட் லாஸோட சேர்ந்து எலும்புகள்ல கால்சியமும் குறையிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கனால கால்கள்ல வந்து வலி இருக்கு. ஸோ இதுல என்ன பார்க்க போறோம்னா, என்னென்ன காரணங்களால வந்து பெரும்பான்மையா பெண்களுக்கு வந்து கால்கள்ல வலி இருக்கு, அதை வந்து நம்ம எப்படி மேனேஜ் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இதுல பார்க்க போறோம். முதல் நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உடல் பருமன். குறிப்பாக தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலேயோ இல்ல குழந்தை பெற்ற பிறகோ என்ன அப்படின்னா பெண்கள் தங்களுடைய உடல் நலன்ல வந்து அவ்வளவா அக்கறை காமிக்கிறதே கிடையாது. ஸோ அக்கறை காமிக்காத பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு இடுப்பு பகுதி மேல் பகுதி வந்து உடல் வந்து பெருத்து போகிறப்ப அவங்களோட அந்த வெயிட்டை வந்து கால்கள் வந்து தாங்க முடியாத நிலைமை இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து கால்கள் வந்து அதிகமாக வலி எடுக்க வந்து ஆரம்பிக்குது. அதுதான் என்ன அப்படின்னா மேஜர் ரீசன்ஸா இருக்கு. அடுத்து இரண்டாவது என்ன அப்படின்னா சத்து குறைபாடு, குறிப்பாக இரும்பு சத்து குறைபாடு, அதே மாதிரி கால்சியம் சத்து, விட்டமின் டி சத்து. இந்த மூன்று சத்து குறைபாடுகளால என்ன அப்படின்னா பெண்களுக்கு வந்து ஒரு ஜென்ரல் டெபிலிட்டி இருக்கும். ஸோ நடந்தாலே வந்து அவங்களுக்கு ஒரு சோர்வு போன்றவை ஏற்படும் இந்த இரும்பு சத்து குறைபாடுனால. ஸோ அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அவர்களுக்கு கால்கள்ல வந்து வலி ஏற்படும். அது மாதிரி விட்டமின் டி போதுமானது இல்லைன்னா நம்ம கால்சியம் எடுத்தாலும் நமக்கு போதுமான அளவுக்கு என்ன அப்படின்னா எலும்புகளுக்கு வந்து பலம் இருக்காது. ஏன்னா விட்டமின் டி இருந்தாதான் கால்சியம் கூட உறிஞ்சப்படும். ஸோ அதனாலையும் என்ன அப்படின்னா நம் பெண்களுக்கு அதிகமாக கால்கள்ல வந்து வலிகள் வந்து ஏற்படும். இதுல வந்து என்ன அப்படின்னா ஏன் இவங்களுக்கு இந்த கால்சியம் இரும்பு சத்து அதிகமாக குறையுது அப்படின்னா மாதவிடாய் உதிரப்போக்கு அந்த மாதிரி சத்து குறைபாடு இருந்தாலும் இந்த பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காலையில் எழுந்தவுடன் அவங்க காலை உணவை வந்து சீரா எடுக்கிறது இல்லை. ஆனா அவங்க வேலை செய்யறப்ப அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தேவைப்படுறதுனால என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய காஃபி டீ வந்து குடிப்பாங்க. சில பேர் வந்து மதிய உணவுக்குள்ள மூன்று இல்லது அல்லது நான்கு காஃபி டீ வந்து குடிப்பாங்க. சோ இதில் இருக்கக்கூடிய கஃபின் என்ன பண்ணும் அப்படின்னா இரும்பு சத்தோட அப்சார்ப்ஷனை உறிஞ்சலை வந்து தடுக்கும். சோ அதனால வந்து என்ன இரும்பு சத்து குறையும். அதே போன்றுதான் என்ன அப்படின்னா கால்சியம் அப்சார்ப்ஷனும் இந்த காஃபி டீ வந்து கம்மி பண்ணும். ஸோ அப்போ வந்து அது குறையும் பொழுது அவங்க டயர்ட்னஸ் ஆவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த கால்சியம் இந்த காஃபி டீ போன்ற விஷயத்த வந்து அவங்க என்ன பண்ணணும்னா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும், ரொம்ப முக்கியம். ஆஹ் உணவுல வந்து கீரை அந்த மாதிரி உளுந்து போன்றவை வந்து எடுத்துக்கணும். அடுத்து மூன்றாவது என்ன அப்படின்னா தசைகள் வந்து வீக் ஆயிடுறது. ஸோ தசைகள் ஏன் வீக் ஆகுது அப்படின்னா எந்த ஒரு உறுப்போ பகுதியோ நம்ம வந்து பயன்படுத்தலைன்னு வச்சுக்கோங்களேன், அது நாளுக்கு நாள் வந்து செயல்பாடு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதனாலதான் என்ன அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், பெண்கள் வந்து வீட்டு வேலை செஞ்சுட்டு இருப்போம் அந்த மாதிரி. ஆனா பெரும்பான்மையா நம்ம என்ன கொடுக்கறதுல மொட்டிலிட்டி, அதாவது வாக்கிங் அந்த மாதிரி வந்து ஒரு கண்டினியூஸ் ஸ்ட்ரெச்ல கொடுக்காதனால கால் தசை பகுதிகள் வந்து வீக் ஆயிட்டு என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ஸ்டிஃப்னஸ் வந்து வர ஆரம்பிச்சுக்கும். ஸோ ஸ்டிஃப்னஸ் வர ஆரம்பிக்கும் பொழுது என்னன்னா நமக்கு கால்களை நீட்டி மடக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்ப வந்து நமக்கு என்னன்னா பெண்களுக்கு கால்கள்ல வந்து வலி இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணி பார்க்கணும், கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கோம், டக்குன்னு கால்களை நீட்டும் பொழுது நமக்கு சரக்குன்னு ஒரு சத்தம் வந்துச்சு அப்படின்னா உடனே நம்ம தேய்மானம் நினைச்சிடக்கூடாது. நமக்கு ரொம்ப வந்து மசில்ஸ் வந்து வீக்கா இருக்கு, நம்ம மூவ்மெண்ட் கொடுக்கறது இல்லைன்னா, அதனால hip rotation exercises, knee rotation வந்து எக்ஸசைசஸ், ஒரு வாக்கிங் மாதிரி, என்னால வெளியே போக முடியல அப்படின்னா கூட எட்டு நடைப்பயிற்சி, நம்ம ஏற்கனவே முன்னாடி ஒரு பதிவு போட்டிருக்கோம், உங்களுக்கு டவுட் இருந்தது எப்படி இதை ஃபாலோ பண்ணோம்னா அதை போய் பாருங்க. ஸோ அந்த மாதிரி எட்டு நடைப்பயிற்சி வீட்டுக்குள்ள இந்த மாதிரி ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா கால் தசைகள் வந்து பலப்படும். கால் தசைகள் பலப்பட்டு இருந்தது அப்படின்னா எலும்புகளும் ஆரோக்கியமாக வந்து இருக்கும். அடுத்து முக்கியமானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லம்பார் டிஸ்க் பல்ஜ் அப்படின்வாங்க, இல்லைன்னா லம்போ சாக்ரல். யூஸ்வலா இடுப்பு பகுதியில இந்த லம்பார் வேர்டிபிரான் இருக்கும், முதுகு தண்டுவடத்துல சில எலும்புகள் இருக்கும். அந்த குருத்தெலும்புகள் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தேய்மானமாகிறது. காரணம் கால்சியம் போதுமான அளவு இல்லாமல் இருக்கிறது, இல்ல அதுக்கு ரெண்டுக்கும் நடுவுல ஒரு டிஸ்க் இருக்கும், அந்த டிஸ்க் வந்து நசுங்கி போறது, வெளியேறி போறது. ஏன்னா போதுமான அளவு ஹைட்ரேஷன் போஷாக்கு இல்லாத பொழுது அது வெளியேறி போகும். சோ அப்ப அங்க இருந்து வரக்கூடிய நரம்புகள் நசுங்கப்படுவதனால் என்ன ஆகும் அப்படின்னா இவர்களுக்கு இடுப்பு பகுதியிலிருந்து இடுப்பு சைட்ல போய் தொடையின் பின் பகுதியில போய் சைட்ல போய் கால்கள் பின் பகுதியில வந்து போகும். ஸோ இப்படி போகும் பொழுது ஃபர்ஸ்ட் என்னன்னா நசுங்கப்படுறதுனால இந்த நரம்போட கண்டக்ஷன் அவ்வளவா இல்லாத பொழுது தசைகள் வந்து ஒரு ஸ்டிஃப்னஸா இருக்கும். நார்மலா ஒரு கான்ட்ராக்ஷன் ரிலாக்ஸேஷன் இல்லாத பொழுது மூட்டுகளை நீட்டி மடக்குவதற்கு கஷ்டமா இருக்கும். என்ன காரணம்னா, ஒரு துணி போட்டு நம்ம இறுக்கி பிடிச்சிட்டோம்னா எப்படி நமக்கு வந்து கை கைகளை நீட்டி மடக்க முடியாதோ அது மாதிரி ஒரு அசௌகரியம் வந்து ஏற்படும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த வலி, வேதனை, அது வந்து என்ன நினைச்சுக்குவாங்க, நிறைய பேர் இது மூட்டு வலி மூட்டு வலின்னு நினைப்பாங்க. இல்ல தொடர்ந்து இதையே இந்த சயாட்டிக்காவே நம்ம சரியா ட்ரீட் பண்ணலைன்னா அது ஒன்றோடு ஒன்று உரசி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தேய்மானத்தை வந்து உண்டு பண்ணும். அப்ப என்னன்னா உடல் பருமன் இருந்தா அதை குறைக்கணும், அது ரொம்ப முக்கியம். குறிப்பாக இடுப்பு பகுதிகளில் அதை வந்து குறைக்கணும். அது மாதிரி டோ வாக்கிங் எக்ஸசைஸ் அப்படின்றது, ஸோ அந்த மாதிரி எக்ஸசைஸை ஃபாலோ பண்ணணும். இல்லை முறையான பயிற்சியை வந்து நம்ம எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி எடுத்தோம், வர்ம சிகிச்சை இல்லை பிசியோதெரப்பி இதை முறையா வந்து எடுத்தோம் அப்படின்னா அந்த அந்த டிஸ்க் பல்ஜ் வந்து கொஞ்சம் பொசிஷனுக்கு வந்து வரும். நரம்புகள் நசுங்கப்படுவது குறைய ஆரம்பிக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, மருந்துகள், அற்புதமான மருந்துகள் சித்த மருத்துவத்துல வந்து இருக்கு, அந்த நர்வ் கம்ப்ரெஷனை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி விடுறதுக்கு. ஸோ அப்போ கொஞ்சம் வலி நிவாரண மாத்திரைகள் இல்லாமல் நம்ம அதை கொஞ்சம் சரி பண்ணிட்டு எக்ஸசைஸை கொஞ்சம் சீரா ஃபாலோ பண்ணோம்னா இந்த கால் வலிகளானது குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது ரொம்ப லாஸ்டா பல பெண்களுக்கு இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா வெரிகோஸ் வெயின். கால்களில் இருக்கக்கூடிய இரத்த நாளங்கள் புடைத்திருக்குது. பெரும்பாலும் ஆண்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா கீழே கீழ்கால்கள் இருக்கும். பெண்களுக்கு வந்து என்னன்னா மூட்டுக்கு பின்பகுதிகள்ல, தொடை பகுதிகள்ல தான் அதிகமாக ஏற்படும். ஏன்னா கர்ப்ப காலத்திலேயே இவங்களுக்கு வந்து வெரிகோஸ் வெயின் ஆகும். அதையும் மீறி அவங்க அப்படியே ஒரு செடன்டரி லைஃப் ஸ்டைல் இருக்கும் பொழுது என்ன அப்படின்னா கால் பகுதி, தொடை பகுதி பெருத்து போய் ஆஹ் ரத்த ஓட்டம் சீரா இல்லாம அந்த தசைகள்லாம் தளர்ந்து போய் ஒரு தேக்க நிலை ஏற்படும். ஸோ அதை தொடர்ந்து செகண்டரியா என்ன அப்படின்னா நீர்த்துவம், வீக்கம், வலி, வேதனை போன்றவை இருக்கும் பொழுது அவர்களுக்கு வந்து அதிகமாக கால் வலிகள் இருக்கும். ஸோ அப்ப என்ன பண்ணணும்னா இந்த மசிலை கரெக்டா ஸ்டிஃப்னஸ் பண்றதுக்கும் வெரிகோஸ் வெயினை நம்ம சீர் பண்ற மாதிரியும் உணவு முறையும் மருத்துவ முறையும் பயிற்சிகளும் எடுக்கும் பொழுது அந்த கால் வலி வந்து குறையும். இது இல்லாம அப்படின்னா நார்மலா முடக்குவாதம், உப்பு நீர்வாதம்னு சொல்லக்கூடிய கவுட் ஆர்த்ரைட்டிஸ், பாக்டீரியா இன்ஃபெக்ஷனால, அதாவது ஏஎஸ்ஓ டைட்டர் இன்க்ரீஸ் ஆகிருக்கனால வரக்கூடிய ஆஹ் கால்வலிகள், அதெல்லாம் மூட்டு வலிகள், அதெல்லாம் நோய் நிலையில, அதாவது அந்த நோய் நிலை அதோட பாதிப்பால மூட்டு வலி வரும். முன்னாடி கூறிய அனைத்தும் என்ன அப்படின்னா வாழ்வியல் முறையில நம்ம செய்த தவறுகளால நமக்கு கால்கள் வலி வரும். ஸோ அதனால எல்லா கால் வலியும் ஒரே மாதிரி நினைச்சிடக்கூடாது. ஏன்னா நமக்கு எல்லாம்னா கால் வலினாலே முட்டி வலி, முட்டி வலினா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், ஒரு தைலம் பூசுவோம் அப்படின்னு வந்து நினைத்து நம்ம தவறான சிகிச்சைக்கு போய் இருக்கக்கூடிய நோய்களை அதிகப்படுத்திக்கிறது. சில பேர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு முடக்குவாதம் இருக்கும். ஆனா அவங்க ஏதோ பெயின் கில்லரை சாப்பிட்டுக்கிட்டு மருந்துகளை போட்டுட்டு அந்த கால்களே வந்து உருமாற மாதிரி வச்சிருப்பாங்க. சில பேர் யூரிக் ஆசிட் வந்து இருக்கும். ஸோ யூரிக் ஆசிட் இருப்பவர்களுக்கு அதற்கு தகுந்த உணவு முறை வந்து ஃபாலோ பண்ணணும். நீர்க்காய்கள் வந்து நல்ல பலன் தரும். ஆனா அதே நீர்க்காய்களை வந்து முடக்குவாதம் இருப்பவர்கள் வந்து எடுத்தாங்க அப்படின்னா அவங்க வலியும் வேதனையும் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ என்ன காரணங்களால கால்வலி வருதுன்னு அதற்கு தகுந்த சிகிச்சை எடுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு தீர்வு வந்து நமக்கு கிடைக்கும். நன்றி.